முன்னூறு ஆண்டு காலம் போராடி ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து இந்த நாட்டின் விடுதலை பெற்றோம் சுதந்திரம்ங்கிற மகத்தான உரிமையை போராடி பெற்றோம் என்கிற வரலாறு எல்லோருக்கும் தெரியும் அதே போல இந்த வாக்குரிமைங்கிற உரிமையும் போராடித்தான் பெற்றோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டேகர் செம்ஸ் போர்டு சீர்திருத்தத்தின் அடிப்படையில் முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கொண்டு வரப்படுது அந்த முதல் பொது தேர்தலில் எல்லோருக்கும் வாக்குரிமை இல்லை யார் படித்தவரோ யார் பட்டதாரியோ யார் மிராசாரோ யார் நிலக்கலாரோ யார் செல்வந்தரோ யார் சமூகத்தில் அந்தஸ்து பெற்றவரோ அவர்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமைங்கிற நிலை இருந்தது குறிப்பாக பெண்களுக்கு சுத்தமாக வாக்குரிமை இல்லை அதுக்கு பிறகு விடுதலை பெற்ற நாட்டில் தான் வயது வந்த எல்லோருக்கும் வாக்குரிமைங்கிற நிலை உருவாக்கப்பட்டது இந்த எல்லோரும் சமம் என்று கொள்ளலாம் ஆனா எல்லோரும் சமமாக நடத்தப்படக்கூடிய ஒரே இடம் எல்லோருக்கும் வாக்கு ஒண்ணுதான் அடித்தட்டு உழைக்கும் மக்களுக்கும் ஒரு வாக்கு தான் அனில் அம்பானிக்கும் ஒரு வாக்குதான் பிச்சைக்காரனுக்கு ஒரு வாக்கு தான் இந்த நாட்டின் பிரதமருக்கும் ஒரு வாக்கு தான் இந்த நாட்டில் எல்லோருக்கும் இருந்த கடைசி உரிமை வாக்குரிமை தான் பேச்சுரிமை மறுக்கப்படுது கருத்துரிமை மறுக்கப்படுது எழுத்துரிமை மறுக்கப்படுது வழிபாட்டு உரிமை மறுக்கப்படுது அதே போல என்ன உணவு உணனுங்கிறத அவன் தீர்மானிக்கிறான் என்ன உணவு அவன் தீர்மானிக்கிறான் நாம் எஞ்சி வச்சிருந்த ஒரே உரிமை வாக்குரிமை அந்த வாக்குரிமையை கை வச்சுட்டேன் ஏற்கனவே சிஐஏ கொண்டு வந்து நாடு முழுக்க வாழக்கூடிய மக்கள் குடியுரிமையை நிரூபிக்கணும்னா நீங்கள் உங்கள் குடியுரிமையை நிரூபிக்கணும் தக்க சான்று கொடுத்து ஆவணம் கொடுத்து நிரூபிக்கணும்னா அதே போல இப்போ வாக்குரிமையை நிரூபிக்கணுங்கிற எதுக்கு வாக்குரிமை நிரூபிக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் நாடு முழுக்க மக்கள் வாக்கு செலுத்தினார்கள் அப்ப அன்னைக்கு வந்து போலி வாக்காளர்கள் இல்லையா ஏன் தேர்தலுக்கு நெருக்கத்துல ஆறு மாசத்துக்கு முன்னாடி வந்து செய்யணும் பீகார்ல தேர்தலுக்கு பண்றான் தேர்தல் முடிவுகள் மாறிச்சு அதே போல தமிழ்நாட்டில் நாங்க உங்க வீட்டுக்கு வருவோம் மூணு முறை வருவோம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட வாக்காளர்கள் எண்ணிக்கை ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்துக்கு மேல ஆனா அந்த வாக்குச்சாவடி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அறுபத்தெட்டாயிரம் தான் இப்படி வந்து வீட்டுக்கு வருவானா மூணு முறை வருவானா வீட்டில் யாருமே இல்லைன்னா அவரோட வாக்குரிமை ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படும் ஒருவேளை வீட்டுக்கு வர்றப்ப நான் இருந்தேன்னா படிவம் கொடுப்பானா அந்த படிவத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எனக்கு வாக்குரிமை எழுந்திருக்கணும் இல்லைன்னா என் பெற்றோருக்கு வாக்குரிமை எழுந்திருக்கணும் அது குறித்தான தகவல்கள் கொடுக்கப்படணும் எதுவுமே கொடுக்கப்படுதுன்னா தேர்தல் ஆணையம் முடிவு செய்யுங்கிறான் உனக்கு வாக்குரிமை கொடுக்கிறதா இல்லையாங்கிற முடிவை தேர்தல் ஆணையம் செய்யுங்கிறேன் எதுக்கு இந்த வேலை எதற்காக இந்த வேலையை திட்டமிட்டு பாஜக செய்து நாடு முழுக்க நாடு முழுக்க வறுமை ஏழ்மை வேலையில்லா திண்டாட்டம் பசி பஞ்சம் தேச பாதுகாப்பு வாய்களிய பேசினா எந்த செங்கோட்டையில் நரேந்திர மோடி தேச பாதுகாப்பு பேசினாரோ அதே செங்கோட்டைக்கு பக்கத்தில் ஒருத்தன் தற்கொலை படை தாக்கல் கொடுக்கிறேன் உளவுத்துறை என்ன பண்ணிச்சு உளவுத்துறை அமைச்சு உளவுத்துறை என்ன பண்ணிச்சு உள்துறை அமைச்சர் என்ன பண்ணிச்சு கேள்விக்கு பதில் இல்லை ரெண்டாயிரத்தி பத்துல புல்வாமாவில் தாக்குதல் ராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிக்குள்ள ஒருத்த வந்து முன்னூத்தம்பது வெடிமரத்தோட வந்து நாற்பது ராணுவ கொண்டுட்டு போயிட்டான் பஞ்சாப்ல பதங்கோட்டு விமான தளத்தின் மீது தாக்குதல் எல்லா இடத்துலயும் தாக்கல் கொடுக்கப்படுது தேச பாதுகாப்பு தேச நலன் ஆனா இன்னைக்கு டெல்லிக்குள்ள வந்து தற்கொலை படை தாக்கல் நடக்குது அப்ப அதுல கவனம் செலுத்த துப்பு இல்ல நாடு முழுக்க வாழக்கூடிய மக்களுக்கான வாழ்வாதார உரிமையை உறுதிப்படுத்த துப்பு இல்ல வேலை வெட்டி இல்லாம இப்ப எல்லோரும் இருந்து வாங்க வாக்குரிமையை நிறுவிங்க நான் போன தேர்தலில் ஓட்டு போட்டனே அதுக்கு போன தேர்தலில் ஓட்டு போட்டனே நான் பதினைஞ்சாண்டா வாக்கு செலுத்தனே அதை பத்தி எந்த கவலையும் இல்லை இப்போது புதிதாக வாக்குரிமையை நிரூபிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுற இந்த நாட்டில் அமைப்பு சாரா பணியாளர்கள் அதிகம் கல்வியறிவில் தண்ணீர் பெறாத நாடு இது இந்த நாட்டில் இந்த படிவத்தை கொண்டு போனா நீ எடப்பாடி பழனிசாமி கொடுத்து படிவத்தை பூர்த்தி பண்ண சொல்ற எடப்பாடி பழனிசாமி பூர்த்தி பண்றாங்கன்னு பார்ப்போம் எதுக்கு இந்த வேலை இப்ப எஸ் ஏ கொண்டு வர்ற எங்க வாக்குரிமையை பறிப்ப ஏற்கனவே ஒற்றி நடந்தப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல கன்னியாகுமரியில் நாற்பதாயிரம் மீனவ மக்களோட வாக்குரிமை இதே போல ஒட்டு மொத்தமாக பறிச்சான் இப்ப வாக்குறு பறிச்சா என்ன ஆகும் பீகார்ல பறிக்கப்பட்ட வாக்காளர்களை கொண்டாந்து தமிழ்நாட்டில் சேர்த்தா என்ன ஆகும் கதை முடிஞ்சிடும் தமிழ்நாட்டின் அரசியல் திசை வழி போக்கே ஒட்டுமொத்தமாக மாறி போகும் இதுல திமுக என்ன பண்றான் ரொம்ப நுட்பமான அரசியல் பண்றான் நாங்க வந்து இந்த எஸ்ஐஆர் எதுக்குறோம் ஆனா பீகார் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் சேர்க்கப்படுறத பத்தி நாங்க கடை சொல்ல மாட்டோம் இது என்ன முடிவு வடக்கு வாழ்ந்து தெற்கு தேய்து சொன்னது அண்ணா வடவர் நல்லவரும் இல்லை அவர் நம்மவரும் இல்லை என்று முழக்கத்தை வைத்தவர் அண்ணா கருணாநிதி தண்டவாளத்தை ஏன் தலை வச்சாரு எதுக்கு வச்சாரு தாழ்மையாங்கிற வடநாட்டுக்காரன் பேர தாழ்மையா பொருள் எப்படி வைக்கலாம் வடநாட்டுக்காரன் ஏற்க முடியாது கள்ள குடிதும் பேர் வை சொல்லி தண்டவாள தலை வச்சதா சொல்லப்படுது அப்ப அன்றைக்கு வடவர் எதிர்ப்பை பேசிய திமுக இன்றைக்கு ஏன் பேச மறுக்கிறது தமிழ்நாட்டில் பீகார் வாக்காளர்களை சேர்க்க கூடாது என்று தமிழ்நாடு அரசு இதுவரை சொல்லாது ஏன் சொல்லல ஏன்னா அவனுக்கு இதை பத்தி எந்த கவலையும் இல்லை பீகார் வாக்காளனோ தமிழ்நாட்டு வாக்காளனோ காசை கொடுத்து வாங்கிக்கலாம் நினைக்கிறேன் அதான் இங்க நடக்குது பீகார் வாக்காளன் இங்க தமிழ்நாட்டின் வாக்காளனாக மாறி போனா தமிழ்நாடு முழுக்க சவுகாறு பேட்டை போல பல பேட்டை முளைச்சிடும் அவசியம் இருக்கிறது ஆனா இங்க ஆளக்கூடிய திமுக அரசு செல்லமா தட்டாங்கிற மாதிரி பண்றேன் நாம் செய்தி பார்க்குறோம் வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு வந்து நாங்கள் வந்து இதை கலந்து கொள்ள முடியாது நாங்கள் இந்த பணியை செய்ய முடியாது ஏன்னா பணிச்சுமை இருக்கு அது எப்படியான பணிச்சுமை இருக்கு அப்படின்னு சொல்லுது வருவாய்த்துறை ஒட்டுமொத்தமாக இந்த பணியை புறக்கணிக்கணும் என்று சொல்வதற்கான அதிகாரம் இருக்கிறதென்றால் தமிழ்நாடு அரசு சொல்லட்டும் தமிழ்நாட்டு அரசு ஊழியர்கள் ஒருபோதும் எஸ்ஐஆர் பணியில் ஈடுபட மாட்டாங்க தமிழ்நாடு அரசு புறக்கணிக்குது சட்டசபையில் தீர்மானம் போடு தீர்மானம் போட்டு இந்த பணிக்கு எது நீ முடித்து விடு வேலையை ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் ஆதரப்பாங்க அதை செய்யாமல் ஏன் உல்ட்டுற எதுக்கு இந்த வேலை செய்யறே பீகார் வாக்காளர் தமிழ்நாட்டில் வாக்காளராக மாறி போறதை குறித்து எந்த கவலையும் இல்லை அன்பு சொந்தங்களை சிந்திச்சு பாருங்க ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த ஆட்சிக்கு வந்த உடனே தீபாவு அன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணை விடுது அறிவிப்பு விடுது தீபாவளி அன்னைக்கு இறைச்சி மூலப்படும்னு மூடப்படும் ஏன் இறைச்சி கடையை மூடான்னா ஜெயந்தி வருது அந்த ஜெயின்புரா மகாவிர ஜெயந்தி அனுசரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தீபாவளி பண்டிகையில் உடன்பாடு இருக்கு இல்ல ஆனா பெரும்பான்மை மக்கள் வந்து இறைச்சி எடுத்து சாப்பிடுவாங்க அந்த மார்வாடிகளின் வசதிக்காக அவன் வந்து மகாவர ஜெயந்தி கொண்டாடுறதுக்காக இறைச்சிகளை மார்வாடி ஆதிக்கும் வடநாட்டுக்காரன் ஆதிக்கும் அவன் ஒவ்வொரு தொகுதியும் மிகுதியாக மாறி போனான்னா தமிழ்நாட்டு அரசியலை பாஜகவுக்கானதாக மாற்றிடுவான் காவியமயமாத்திருவான் அந்த பேராபத்தை உணர்ந்து இந்த மண் மீது மக்கள் மீது பற்று கொண்டு நாம் தமிழை கட்சி களத்திலே வீரியமாக சமரசமற்ற இருக்கிறது இதில் திமுக அவன் ஒரு போதும் இதில் உண்மையாக இருக்க மாட்டான் உளபூர்வமாக இருக்க மாட்டான் புதுசா ஒருத்தன் வந்திருக்கான் அவன் பாஜகன்னு பேர சொல்லவே வாய்ப்புடுறான் ஏற்கனவே தமிழ்நாட்டை ஒரு தத்தி அழுதுன்னு சொல்லி புலம்பி விட்டுக்கிறான் இப்போ தற்கொடி வருது எது ஒன்றும் இந்த மண்ணையும் நிலத்தையும் காக்க நாம்தான் ஒரே வாய்ப்பு அதை உணர்ந்து வலிமையாக கழுத் கருத்தில் பரப்பரை முன் வைத்து கலப்பனை செய்து இந்த எஸ்ஐஆர் சூழ்ச்சியை ஒட்டுமொத்தமாக முன்னியடைப்போம் நன்றி வணக்கம் பிரபல பொருளாதார அனுபனர் பிரபாகல பிரபாகர் அவர்கள் மிக சரியாக குறிப்பிட்டார் இது அரசியல் ரீதியான இன அழிப்பு என்று குறிப்பிட்டிருக்கிறார் இன அழிப்பு இப்போது இவர்கள் தொடங்கி இருக்கும் இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் என்பது அரசியல் ரீதியாக ஒரு ஒட்டுமொத்த இனத்தையே தங்களுக்கு அடிமையாக்குவது அல்லது அந்த இனத்தையுடைய உரிமைகளை வாக்களிக்கும் உரிமையை வந்து ஒட்டுமொத்தமாக பறிக்கும் என்பதுதான் நம்மளுடைய அவருடைய திட்டம் இது மிக முக்கியமான ஒரு முக கவனிக்க வேண்டிய விஷயம் தமிழ்நாட்டிலே வேலைவாய்ப்பு தேடி வேலை வாய்ப்புக்காக மட்டுமே வந்த வட இந்தியர்கள் கிட்டத்தட்ட பல அண்ணன் குறிப்பிட்டிருக்கார் ஒரு கோடிக்கு மேல் வட இந்தியர்கள் இங்கே பல்வேறு மாவட்டங்களே வேலை நிமித்தமாக வந்தவர்கள் இப்பொழுது இந்த சிறப்பு திருத்தத்தை பயன்படுத்தி தங்களுடைய வாக்குரிமை பெற்றுவிட்டால் என்ன நடைபெறும் என்பதை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஏனென்றால் அதற்கு கோவை மேற்கு தொகுதியே மிகப்பெரிய உதாரணம் மேற்கு தொகுதியிலே பாஜக வெற்றி பெற்றது வெற்றி பெற்ற அதுவும் எதிர்த்து நின்ற பிரபல நடிகரான கமல்ஹாசனை தோற்கடித்து வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றார் என்றால் அங்கே குவிக்கப்பட்ட வட இந்திய வாக்குகள் தான் அங்கே மட்டுமல்ல இங்கே சென்னையிலும் நீங்கள் எழும்பூர் மற்றும் வந்து பறவை அண்ணாநாள் உள்பட பல தேர்தலிலே நாங்கள் பார்த்துருக்கோம் வட இந்தியர்கள் ஒட்டுமொத்தமாக பெருவாரையாக திரண்டு வந்து நம்ம ஓட்டு போகிறோமோ இல்லை அவங்க தான் முதல்ல ஓட்டு போகிறாங்க அவர்கள் தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு வாக்களிப்பதை நான் பார்த்துருக்கோம் இதை அனுமதித்தால் இங்கே வேலை வாய்ப்புக்காக வந்த வட இந்தியர்களுக்கு நான் வாக்குரிமை கொடுக்கப்பட்டால் இந்த திறப்பு திருத்தத்தின் அடிப்படை நோக்கமே அவர்களுக்கு வாக்குரிமை அளிப்பதுதான் ஏனென்றால் இந்த திட்டம் மிக வெற்றிகரமாக தேர்தல் அளித்தால் பீகாரில் செயல்படுத்தப்பட்டது எப்படி செயல்படுத்தப்பட்டது பாஜக மீண்டும் வெற்றி பெற வைக்க வைக்கின்ற ஒரே திட்டத்தோடு அதை நடத்தினார்கள் அது வெற்றி கண்டார்கள் கோடியே எட்டு லட்சம் வாக்குகளை வாங்கிய தேஜஸ்வி யாதவ் வெறும் நாற்பது வாக்கு சீட்டு கூட சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற முடியவில்லை ஆனால் அதற்கு குறைவாக வாங்கிய பாஜக இன்று தொண்ணூத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் பெற்றிருக்கிறது இந்த இந்த இதுதான் அவருடைய சூத்திரமே வாக்காளர்களிடம் அந்த அவ்வளவு அதாவது நீங்கள் மக்களுடைய தீர்ப்பை தோற்கடிக்க வேண்டும் நான் நினைப்பது அதான் ராவ் வந்து மிக சிறப்பாக குறிப்பிட்டார் முடிவுகள் எழுதப்படுவது மக்களால் அல்ல முடிவு பீகார் தேர்தல் பாட்னாவில் எழுதப்படவில்லை பீகார் தேர்தல் எழுதப்பட்டது முடிவுகள் எடுக்கப்பட்டது டெல்லியில் என்று மிக சிறப்பாக குறிப்பிட்டிருக்கார் அதே போல் நாம் உடனடியாக இந்த திட்ட இந்த சிறப்பு வாக்காளர் திட்டத்தை கண்டிப்பாக அரசு கைவிட வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி போராட்டம் நடத்த வேண்டும் இதிலே மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒரே ஒரு நிமிடம் முடித்துக் கொள்கிறேன் ஒரே மிக முக்கியமான விஷயம் அஇஅதிமுக இதை ஆதரிப்பது என்பது அவர்களுக்கே தெரியாமல் பல்வேறு வந்து ஆபத்துகளை சந்திக்கிறார்கள் திமுக களத்திலே அந்த ஆஃபீஸர்ஸ் கொண்டு போய் கொடுக்கும் போது நான் பல இடங்களையும் பார்த்துருக்கேன் பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் ஃபார்மை கொடுக்கும் போது மிக தெளிவாக அவருடைய ஆதரவாளர் வாக்குகள் எங்கிருந்தாலும் அதை வற்புறுத்தி அந்த ஃபார்மை வாங்குறாங்க ஆனால் அதிமுகவுடைய ஆதரவு வாக்குகள் இருக்கும் பட்சத்தில் மிக தெளிவாக அவர் வெளியில் போயிட்டாருங்க தேவையில்லை இந்த வாக்குல எடுத்துருங்க கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க அதிமுக இந்த ஆபத்தை உணரவே இல்லை கண்மூடித்தனமாக இதை ஆதரித்து தங்களுக்கு தானே தனக்குத்தானே வந்து மண்ணளி போட்டுக் கொள்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் ஆகவே ஒட்டுமொத்தமாக இது ரத்து செய்யப்பட வேண்டும் நன்றி அடுத்ததாக இளைஞர் பாத்திரையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பரவான்